அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 959. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும், காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும், காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நிலத்தின் இயல்பை அந்நிலத்தில் முளைத்த செடி காட்டிவிடும். அதுபோல குலத்தின் இயல்பை அக்குலத்தில் பிறந்தவரின் வாய்ச்சொல் காட்டிவிடும். நிலத்தின் இயல்பை அந்நிலத்தில் முளைத்த செடி காட்டிவிடும். அதுபோல குலத்தின் இயல்பை அக்குலத்தில் பிறந்தவரின் வாய்ச்சொல் காட்டிவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.